வருகின்ற சனிக்கிழமை 10ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெள்ளலூர் குப்பை கிடங்கிலே தீ அணைப்பதற்காக 77 லட்சம் செலவிட்டு, டீ சாப்பிடுவதற்காக மட்டும் 27 லட்சம் செலவிட்டதாக ஊழல் நிறைந்திருக்கக்கூடிய அந்த குப்பை கிடங்கை ஊழலை வெளிக்கொண்டு வர விதமாகவும் அதை கண்டித்தும், போத்தனூர் சுந்தராபுரம் சாலையில் யாரும் போக முடியாது, குண்டும் குழியுமாக இருந்து வியாபாரம் பண்ண முடியாது, விபத்துகள் அதிகமாக இருக்கிறது, குப்பையும் கூலமாக இருக்கிறது, வியாபாரமே இல்லாமல் சுகாதாரம் சீர்கெட்டு வண்டிகள்லாம் பழுதடைந்து கொண்டு இருக்கிறது. அதை கண்டித்தும் உழவர் சந்தைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 74 லட்ச ரூபா செலவு பண்ணி சுண்ணாம்பு மட்டும் அடிச்சுட்டு இப்போ மறுபடியும் அங்கே ஒன்றுமே நடக்காமல் இருக்கு. மக்களோட வரி பணத்தை எல்லாம் வீணடித்து அது ஒரு சும்மா குட்டிச்சவராக இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை அதே மாதிரி குறிச்சியோட மயானம், அங்கே இந்துக்கள் மயானத்தில் பல பேர் சமூக விரோதிகளுடைய கூடாரமாக இருந்து கொண்டிருக்கிறது, அதை பராமரிக்காமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பிரச்சனைகளை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டமானது சுந்தராபுரம் சங்க வீதியில நடைபெற இருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் வியாபார பெருமக்களும் அனைவரும் இதை கலந்து கொள்ள வேண்டும். சுந்தராபுரத்தில் சமீப காலமாக FL2 பெருகி வந்து கொண்டிருக்கிறது. அதையும் FL2 இல்லாத சுந்தராபுரமாக உருவாக்கிட மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கிறது. அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.